Hello everyone, இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, இன்னும் ரெண்டு வாரத்தில் தொடங்க போகிற இந்தியாவோட பாராளுமன்ற தேர்தலை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம எப்போவுமே வந்து வெளிநாட்டில் நடக்கிற தேர்தல்கள், குறிப்பாக அமெரிக்காவில் நடக்கிற தேர்தல்களை ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணி அதோட ரிசல்ட் என்ன அப்படிலாம் கேட்போம். ஸோ அந்த மாதிரி உலகமே வந்து வியந்து பார்க்கக்கூடிய ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் இருக்க போது, வரலாற்றிலேயே ஒரு மிகப்பெரிய தேர்தலாக இந்த தேர்தல் இருக்க போது. ஏன்னா இந்தியா ரொம்பவே வேகமாக வளர்ந்து ஒரு வளர்ந்து வர்ற ஒரு நாடாக இருக்கிறது. நிறைய நாடுகள் நம்முடைய வளர்ச்சியை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த சமயத்துல நடக்கிற இந்த தேர்தல் வரலாற்றிலே ஒரு இம்பார்ட்டண்ட்டான தேர்தலாக இருக்க போகுது. ஸோ இந்த தேர்தலை பற்றிய அநேக விஷயங்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வருடத்துக்கான பாராளுமன்ற தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொடங்க போகுது. ஸோ இது ஒரே கட்டமாக நடக்க போகிறதுல ஏழு கட்டமாக நடக்க போகுது. ஸோ இந்த முதல் கட்ட வாக்குப்பதிவு வந்து ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொடங்குது. அது தமிழ்நாட்டில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தான் தொடங்குது. ஸோ இந்த பாராளுமன்ற தேர்தலை நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, ஓட்டு போட்டு ஐநூத்தி நாற்பத்தி மூணு லோக்சபா உறுப்பினர்களை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். ஸோ இந்த இடத்துல நான் லோக்சபான்னு சொன்னதுனால லோக்சபாக்கும் ராஜ்யசபாக்கும் இருக்கிற வித்தியாசங்கள் என்னன்னு ஒரு ஷார்ட்டா நம்ம பார்க்கலாம். ஸோ லோக்சபா விசஸ் ராஜ்யசபா, அதாவது மேல் சபை கீழ் சபை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ லோக்சபா அதாவது அதை வந்து மக்களவை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ராஜ்யசபாவை மாநிலங்களவை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மக்களவை அப்படின்னா என்ன? இந்த மக்களவை அப்படிங்கிறது மக்களால் டைரக்டா தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய இடம் தான் இந்த மக்களவை, அதாவது லோக்சபா. ராஜ்யசபா அப்படின்னா என்னன்னா, இப்போ நம்ம already members of legislative assembly எம்எல்ஏஸை வந்து நம்ம தேர்ந்தெடுத்து வச்சிருக்கோம். ஒவ்வொரு மாநிலங்களையும் அவ்வாறு தேர்ந்தெடுத்து வச்சிருக்காங்க. ஸோ இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் சேர்ந்து குறிப்பிட்ட நம்பர் ஆஃப் உறுப்பினர்களை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. அவங்க இருக்கக்கூடிய அந்த ஒரு அந்த ஒரு இடம் தான் வந்து ராஜ்யசபா இல்லாட்டி மாநிலங்களவை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த லோக்சபாவோட தலைவராக யார் இருப்பாங்கன்னா ஸ்பீக்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க இருப்பாங்க, அதாவது தமிழ்ல பேச்சாளர் அப்படின்னு சொல்லலாம். ராஜ்யசபாவோட தலைவராக யார் இருப்பாங்க அப்படின்னா துணை ஜனாதிபதி இருப்பாங்க. ஸோ இப்போ டைம்ல பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஜெக்தீஷ் தன்கர் அப்படிங்கிறவர் தான் துணை ஜனாதிபதியா இருக்காங்க. ஸோ அவர் தான் வந்து அந்த ராஜ்யசபாவுக்கான தலைவராக இருந்து அந்த சபையை வந்து வழி நடத்துவார். லோக்சபா உறுப்பினர் ஆவதற்கு உங்களுடைய வயது வந்து குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து இருக்கணும். அதே மாதிரி ராஜ்யசபா உறுப்பினர் ஆவதற்கு உங்களுடைய வயது குறைந்தபட்சம் முப்பதாவது இருக்க வேண்டும். கரண்டா கரண்டா இப்போ இருக்கிற லோக்சபா உறுப்பினர்களோட எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னா ஐநூத்தி நாற்பத்தி மூணு. ஆக்சுவலா டோட்டலா ஐநூத்தி ஐம்பது இல்லாட்டி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு வரும். பட் நாம மக்கள் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய உறுப்பினர்களோட எண்ணிக்கை வந்து ஐநூத்தி நாற்பத்தி மூணு தான். மீதி இருக்கிறவங்களை வந்து ஜனாதிபதி தேர்ந்தெடுப்பாங்க. ரெண்டு பேர் வந்து ஆங்கிலோ இந்தியன் வழியாக ஜனாதிபதி தேர்ந்தெடுப்பாங்க. அதே மாதிரி ராஜ்யசபா அதாவது மாநிலங்களவையோட உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை வந்து இருநூத்தி ஐம்பது. அந்த இருநூத்தி ஐம்பதுல இருநூத்தி முப்பத்தி எட்டு இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து தேர்ந்தெடுப்பாங்க. மீதி இருக்கிற அந்த பன்னிரெண்டு சீட்டை வந்து ஜனாதிபதி தான் ஃபில் பண்ணுவாங்க. இந்த லோக்சபா உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை ஐநூத்தி நாற்பத்தி மூணு அப்படின்னு சொல்லியிருந்தா அதுல நூத்தி முப்பத்தி ஒரு சீட்டை வந்து தனியா பிரிக்கிறாங்க. அந்த நூத்தி முப்பத்தி ஒண்ணுல எண்பத்தி நாலு சீட் வந்து ஷெட்யூல்டு கேஸ்டுக்கு போகுது, முப்பத்தி ஏழு சீட் வந்து ஷெட்யூல்டு ட்ரைப்ஸுக்கு போகுது. ஸோ இந்த லோக்சபா எலெக்ஷனுக்கான அந்த உறுப்பினர்கள் ஐநூத்தி நாற்பத்தி மூணு பேர் ஒவ்வொரு மாநிலங்களுடைய அளவை பொறுத்து வந்து ஒவ்வொரு மாநிலங்களையும் வேற வேற நம்பர்ஸ் இருப்பாங்க. அதிகபட்சமா பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ்ல வந்து எண்பது பேர் இருக்கிறாங்க. அதே மாதிரி மகாராஷ்டிரா, வெஸ்ட் பெங்கால் வந்து செகண்ட் அண்ட் தேர்ட் பிளேஸ் வருது, நாற்பத்தெட்டு பேர், நாற்பத்தி ரெண்டு பேர் அப்படி வருது. தமிழ்நாட்டில் வந்து மொத்தம் முப்பத்தி ஒன்பது நாம லோக்சபா உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்து இங்கிருந்து நாம வந்து லோக்சபாக்கு அனுப்புறோம், டெல்லிக்கு அனுப்புறோம். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் நடந்த மாதிரியே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்லையும் கூட ஏழு கட்டங்களாக தான் இந்த தேர்தல் வந்து நடக்க போகுது. அதுல முதலாவது கட்டத்திலேயே வந்து தமிழ்நாடை வந்து அவங்க போட்டிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டுக்கு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியே வந்து எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிடும். என்னதான் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியே தமிழ்நாட்டுக்கு முடிஞ்சாலும் நம்மளுக்கு ரிசல்ட் வந்து ஜூன் நாலாம் தேதி தான் வரப்போகுது. ஏன்னா ஏழாவது கட்ட தேர்தல் கடைசியா ஜூன் ஒன்னாம் தேதி நடக்குது. தமிழ்நாட்டுல ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொடங்குது. அந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலங்கள்ல ஒவ்வொரு நாள்ல தொடங்கும். ஆஹ் கடைசியா வந்து ஜூன் ஒன்னாம் தேதி ஏழாம் கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு நடக்கும். கிடையாது. அதுக்கப்புறம் ஜூன் நாலாம் தேதி வந்து நம்மளுக்கு வந்து அந்த ஓட்டிங் கவுண்ட் முடிஞ்சு ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இந்தியா தான் உலகத்திலேயே வந்து மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடு அப்படின்னு தெரியும். ஸோ இந்தியாவில் நடக்கிற இந்த எலெக்ஷன் தான் வந்து உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு எலெக்ஷனா இருக்க போது. அதே மாதிரி இந்த தடவை நடக்கிற எலெக்ஷன் வந்து ஒரு லாங்கஸ்ட் எலெக்ஷனா இருக்க போகுது. ஏன்னா முதல் வாக்குப்பதிவு வந்து ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொடங்குது, கடைசி வாக்குப்பதிவு ஜூன் ஒன்று. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு நாற்பத்தி நாலு நாள் சேர்ந்து இந்த தேர்தலை வந்து தேர்தல் ஆணையம் நடத்த போறாங்க. என்னதான் நூத்தி நாற்பது கோடிக்கு அதிகமான மக்கள் இருந்தாலும் ஓட்டு போடுறதுக்கு தகுதியான மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு தொண்ணூத்தி ஆறு கோடி, அப்ராக்சிமேட்டா தொண்ணூத்தி ஆறு கோடி மக்கள் இந்த தடவை இந்த லோக்சபா எலெக்ஷனுக்கு ஓட்டு போடுறதுக்கு தகுதியான மக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த தேர்தலை விட ஆல்மோஸ்ட் ஒரு பதினஞ்சு கோடி வாக்காளர்கள் வந்து ஜாஸ்தியா இந்த வருஷம் இந்த தடவை ஓட்டு போட போறாங்க. இந்தியாவில இருக்க வாக்காளர்கள் மாத்திரம் கிடையாது, நம்ம வெளிநாட்டுல இருக்கிற என்ஆர்ஐஸும் வந்து இதுல ஓட்டு போடுவாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது ஆண்டுல நடந்த தேர்தலில் வந்து அப்ராக்சிமேட்டா ஒரு எழுபத்தி ஆறாயிரம் வாக்காளர்கள் என்ஆர்ஐ ஓட்டர்ஸா இருந்தாங்க. இந்த தடவை அது ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு லட்சம் ஓட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்தது மாதிரியே இந்த வருஷம் நடக்க போற பாராளுமன்ற தேர்தலோட சேர்ந்து நான்கு மாநிலங்களுக்கான சட்டமன்ற தேர்தலையும் இந்த நம்மளுடைய தேர்தல் ஆணையம் வந்து நடத்த போது. ஆந்திர பிரதேஷ், அருணாச்சல பிரதேஷ், ஒடிசா, அப்புறம் சிக்கிம், இந்த நாலு மாநிலங்களுக்கான சட்டமன்ற தேர்தலும் இது கூடயே வந்து சேர்ந்து நடக்க போகுது. ஸோ மொத்தம் ஐநூத்தி நாற்பத்தி மூணு இடங்கள் இருக்கு. ஸோ இதுல மெஜாரிட்டி ஆகிறதுக்கு நீங்க அட்லீஸ்ட் வந்து ஒரு இருநூத்தி எழுபத்தி ரெண்டு இடங்கள்ல ஜெயிக்கணும். ஒரு தனி பெரும்பான்மையா ஒரு தனி கட்சி இருநூத்தி எழுபத்தி ரெண்டு இடங்கள்ல ஜெயிக்க முடியாட்டினாலும் அட்லீஸ்ட் அவங்க வந்து கூட்டணி வச்சு பண்ண, இப்போ எல்லா கட்சியுமே கட்சியுமே வந்து கூட்டணி வச்சுதான் வந்து இந்த சட்டம் இந்த பாராளுமன்ற தேர்தலை வந்து எதிர்கொள்றாங்க. ஸோ ஒரு கூட்டணியா சேர்ந்து நிற்கும் போது அவங்க டோட்டலா மினிமம் வந்து ஒரு இருநூத்தி எழுபத்தி ரெண்டு இடங்களை ஜெயிக்கணும். அப்படி ஜெயிச்சாதான் வந்து அவங்க வந்து ஆட்சி அமைக்க முடியும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த தேர்தலில் BJP யும் நேஷனல் congress உம் தனித்தனியா வந்து போட்டியிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் இந்திய அளவுல மிகப்பெரிய கட்சிகள். ஸோ அப்படி போட்டியிட்ட போது முன்னூத்தி மூணு இடங்களை பெற்று BJP வந்து ஆட்சி அமைத்தா ஆட்சி அமைச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து congress கட்சி தனியா வெறும் ஐம்பத்தஞ்சு இடங்களை தான் அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் கைப்பற்றினது. நம்மளுக்கு நல்லாவே தெரியும், நம்ம ஊர்லயே ஏகப்பட்ட கட்சி இருக்கு. நம்ம கட்சி பெயரை ஞாபகம் வச்சுக்க முடியாத அளவுக்கு நிறைய கட்சிகள் இந்தியாவில இருக்கு. குறிப்பா நம்ம தமிழ்நாட்டிலேயே பார்த்தோம்னா நிறைய கட்சிகள் இருக்கு, நிறைய கட்சி கொடிகள் அனுதினமும் பார்க்கிறோம். ஆனா ஒரு பாராளுமன்ற தேர்தல் அப்படின்னு வரும்போது இந்திய அளவுல போட்டி போடுறதுக்கு நிறைய கட்சிகள் கிடையாது. மொத்தமே நம்மளுக்கு ரெண்டு கட்சிகள் தான் இருக்கு. ஒண்ணு வந்து congress, இன்னொன்னு வந்து BJP. ஸோ இவங்க ரெண்டு பேத்துல இந்த ரெண்டு பார்ட்டியில இருக்கிற யாராவது ஒருத்தர் தான் வந்து பிரதம மந்திரி ஆக முடியும் இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சதுக்கு அப்புறம். இந்த பாராளுமன்ற தேர்தலில் நம்ம BJP யும் congress உம் தான் வந்து முக்கியமான வந்து போட்டியாளர்களா இருக்கிறதுனால யார் வந்து பிரதம மந்திரி ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ BJP யை பொறுத்தவரை மீண்டும் வந்து இப்பொழுது பிரதமராக இருக்கக்கூடிய திரு மோடியவே வந்து முன்னிறுத்துறாங்க அடுத்த தேர்தலுக்கும் பிரதமர் கேண்டிடேட்டா. பட் congress ஐ பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் வந்து rahul gandhi யை தான் வந்து பிரதம மந்திரியா வந்து அவங்க அறிவிச்சாங்க. பட் அந்த தேர்தலை அவங்க தோத்துட்டாங்க. மீண்டும் இந்த தடவை வந்து ஒருவேளை ஜெயிச்சா வந்து மீண்டும் ஒருவேளை இன்கேஸ் congress ஜெயிச்சா rahul gandhi பிரதமர் ஆவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இந்தியாவில இருக்கக்கூடிய எலக்டோரல் சிஸ்டம். ஸோ ஆர்டிக்கல் எண்பத்தி மூணு வந்து இந்தியாவில வந்து இந்த லோக்சபா தேர்தல் ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கணும் அப்படிங்கிற உரிமையை நம்மளுக்கு கொடுக்குது. ஸோ இந்த இந்த தேர்தலில் பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்த ஒவ்வொரு இந்திய குடிமகனும் ஓ வாக்களிக்கக்கூடிய உரிமையும் அது நமக்கு கொடுக்குது. ஸோ இந்த வாக்களிக்கிறதுக்கு நமக்கு ப்ராப்பரான ஒரு ஐடி கார்டு தேவை. ஸோ இந்திய தேர்தல் ஆணையம் நம்மளுக்கு வந்து ஒரு ஓட்டர் ஐடி கொடுக்குது. ஓட்டர் ஐடி இல்லாத சமயங்கள்ல நம்ம வேறு சில கார்டுகளையும் பயன்படுத்தி இந்த தேர்தலில் நம்மளால ஓட்டு அளிக்க முடியும். இந்த தேர்தல்லையும் இவங்க வந்து அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் தான் யூஸ் பண்ண போறாங்க. ஸோ லேட் நைன்டிஸ்ல இருந்தே வந்து அவங்க வந்து இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ஸை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டிங் மிஷின்ஸோட சேர்ந்து VVPAT அப்படிங்கிற இன்னொரு மிஷினையும் அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. ஸோ இந்த தேர்தலையும் இந்த VVPAT மிஷினை வந்து அவங்க யூஸ் பண்ண போறாங்க. இந்த VVPAT மிஷின்னா என்ன அப்படிங்கிறத நான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தல் நடந்தப்ப போட்டிருந்த வீடியோலையும் நான் தெளிவாக சொல்லியிருந்தேன். இந்த முறையும் இந்த மிஷின் என்ன அப்படிங்கிறத பத்தி நான் தெளிவாக சொல்ல போறேன். V V PAT voter verifiable paper audit trail அப்படிங்கிறது தான் இதோட விரிவாக்கம். ஸோ இதை நாம வந்து அப்படியே தமிழ்ல மொழிபெயர்த்தோம்னா என்னன்னா, ஓட்டர்ஸ் வந்து அவங்க யாருக்கு ஓட்டு போடுறாங்க அப்படிங்கிறத வந்து அவங்க கண்ணால பார்க்க முடியும். ஏன்னா ஒரு தடவை வந்து நிறைய சர்ச்சையாச்சு. இப்போ நம்ம வந்து ஓட்டிங் மிஷின்ல ஒருத்தருக்கு ஓட்டு போடுறோம், ஆனா போடுற ஓட்டெல்லாம் இன்னொருத்தங்க யாருக்கு முன்னாடி நம்மளுக்கு லைட் யாராவது ஒரு பக்கம் எரிஞ்சாலும் நம்ம வாக்களிக்கிறோம்ல அந்த உறுப்பினருக்கு எரிஞ்சாலும் பின்னாடி விழுகிற ஓட்டு வந்து யாருக்கோ விழுகுது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்துச்சு. ஸோ அந்த சந்தேகத்தை போக்குறதுக்காக தான் இந்த விவிபேட்டை கொண்டு வந்தாங்க. ஸோ நீங்கள் VVPAT இங்கே நீங்கள் ஓட்டிங் மிஷினும் இந்த விவிபேட்டையும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சிருப்பாங்க, ரெண்டுமே இன்டர் கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ நீங்கள் ஓட்டிங் மிஷினில் ஓட் பண்ண உடனேயே விவிபேட்லேயும் உங்களுக்கு எந்த வா வாக்காளருக்கு எந்த உறுப்பினருக்கு நீங்கள் வந்து ஓட் பண்ணீங்களோ அவருடைய பெயரோ இல்லாட்டி அவருடைய உருவமோ இல்லாட்டி அவருடைய அந்த கட்சியின் சின்னமோ அதுல வரும். ஸோ நீங்க அதை பார்த்து வந்து நீங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம போட்ட நம்ம எந்த உறுப்பினருக்கு வந்து ஓட்டு போட்டோமோ அவருக்கு தான் ஓட்டு விழுந்திருக்கு அப்படிங்கிறத வந்து நீங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இந்த தேர்தலுக்கு எலெக்ஷன் கமிஷன் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு முப்பது லட்சம் ஓட்டிங் மிஷின்ஸை யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அப்ராக்சிமேட்டா. அகைன் முப்பது லட்சங்கிறது எல்லா இடத்துலையும் முப்பது லட்சம்னா முப்பது லட்சத்தையும் யூஸ் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் நமக்கு இல்லை. ஏன்னா அவ்வளோ போலிங் பூத் இருக்காது. ஆனா எந்தெந்த இடங்கள்ல போலிங் பூத் இருக்குதோ அந்த இடங்கள்ல வந்து ஒரே ஒரு மிஷினை மட்டும் வச்சிருக்க மாட்டாங்க. அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு வந்து கொஞ்சம் பேக்கப் மிஷின்ஸையும் வச்சிருப்பாங்க. ஏன்னா சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா நம்ம நிறைய தடவை நியூஸ்ல பார்த்துருக்கோம், ஓட்டிங் இந்த போலிங் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் போஸ்ட்போன் ஆயிருச்சு, அந்த மிஷின் வந்து ப்ராப்பரா ஒர்க் ஆகல, வேற மிஷினை கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் ஒர்க் ஆச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பேக்கப் மிஷின்ஸையும் சேர்த்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு தேர்ட்டி லேக் ஓட்டிங் மிஷின்ஸ் வச்சிருக்காங்க. சிமிலர்லி அதே நம்பர் ஆஃப் விவிபேட்டையும் வச்சிருக்காங்க. இந்தியா முழுவதும் தோராயமாக ஒரு பத்தரை லட்சம் இடங்கள்ல வந்து இந்த ஓட்டுப்பதிவு நடக்க போகுது. நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா நம்மளை சுற்றி இருக்கிற ஸ்கூல்ஸ்ல வந்து மோஸ்ட்லி வந்து ஓட்டுப்பதிவு நடக்கும். ஸோ இப்படி பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த இந்தியாவில பத்தரை லட்சம் ஓட்டு போடக்கூடிய அந்த இடங்களை வந்து தெரிவு செஞ்சிருக்கிறாங்க. எல்லா தடவையும் மாதிரி இந்த தடவையும் நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த ஓட்டிங் மிஷினை வந்து ஹேக் பண்ணிடலாம், ஹேக் பண்ணி ரிசல்ட்ஸை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஸோ இந்த இதை இதை பத்தின ஒரு கேஸ் வந்து இப்பொழுது வந்து சுப்ரீம் கோர்ட்ல போய்கிட்டு இருக்கு. இந்த தேர்தல் நெருங்கி வரும்போது தேசிய அளவுல இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் என்ன அப்படின்னா அன் அன்எம்ப்ளாய்மெண்ட். ஆக்சுவலா இந்தியாவில வந்து இப்போ ரீசெண்டா சில ஆங்கில நாளேடுகள்ல கூட இதை பத்தி போட்டிருந்தாங்க. ஸோ இந்தியாவில வந்து வேலை வாய்ப்பின்மை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு வந்து ஒரு புள்ளி விவரம் சொல்றதா வந்து அந்த ஆங்கில நாளேடுல வந்து போட்டிருந்தாங்க. சமீபமா கடந்த ஒரு ஒன்றரை மாசமா பயங்கரமா வந்து electoral bonds தேர்தல் பத்திரம் வழியாக ஒவ்வொரு கட்சியும் நிதி வாங்கினது ஒரு பெரிய பிரச்சனையாக இந்தியா முழுவதும் உலாவி கொண்டிருக்கிறது. அதே மாதிரி தேர்தல் நெருங்கி வர்ற சமயத்துல congress கட்சியோட அந்த ஒட்டுமொத்த வங்கி கணக்கையும் முடக்கி வச்சிருக்காங்க, ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ அதுவும் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அதே போல ஆளும் கட்சி வந்து எதிர்கட்சி தரப்பு உறுப்பினர்கள் வீட்லயோ இல்லாட்டி கட்சி சார்ந்தவங்க வீட்லயோ இடி மூலமாகவும் மற்ற அரசு துறைகள் மூலமாக ரெய்டு விட்டு அதனால ஒரு ப்ரெஷரை கொடுக்கறதாக கூட ஒரு நேஷனல் லெவலான ஒரு இஷ்யூ போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த தேர்தலில் ஒரு குடிமகனாக ஒரு குடிமகளாக நம்ம என்ன பண்ணணும்னு சில பாயிண்ட்ஸை நான் சொல்ல போறேன், மறக்காம நோட் பண்ணிக்கோங்க.
முதலாவது உங்களுக்கு ஓட்டு இருக்குதா செக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் அவங்களுக்கு ஓட்டு இருக்கிறதா அப்படிங்கிறத பத்தி கவலைப்படுறதே கிடையாது. ஸோ உங்களுக்கு ப்ராப்பரான உங்களுடைய லொக்கேஷன்ல ப்ராப்பரா ஓட்டு இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. உங்க ஓட்டை நீங்க போய் கண்டிப்பா போட்டே ஆகணும். இந்த ஒரு ஓட்டு போடாதனால நிறைய பேருடைய நினைப்பு என்னன்னா, நான் ஒருத்தன் தானே, ஒரு ஓட்டு போடாதனால என்ன மாறிட போகுது அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படி நீங்க நினைக்க கூடாது. உங்களுடைய ஒரு ஓட்டு ரொம்பவே முக்கியமானது. இப்படி ஒவ்வொருத்தரும் நினைச்சா யாருமே ஓட்டு போட மாட்டோம். ஸோ உங்க ஓட்டை கண்டிப்பா நீங்க போய் போடுங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து ஃபால்ஸ் ப்ராபகண்டா பரப்பி கொண்டிருப்பாங்க. ஸோ அவங்களுடைய பேச்சை கேட்டு ஓட்டு போடாதீங்க. நீங்க ஓட்டு போடும்போது யாருக்கு ஓட்டு போட்டா நம்மளுடைய கண்ட்ரி இப்ப இருக்கிற நிலைமையில இருந்து இன்னும் மேல போகும், நம்ம நாட்டுல இருக்க ஒவ்வொரு குடிமகனுடைய வாழ்க்கை தரம் உயரும் அப்படிங்கிறத பொறுத்து நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு நல்ல கட்சியை சார்ந்த வேட்பாளர்களுக்கு நீங்க ஓட்டு போடுங்க. ஒரு எம்எல்ஏ தேர்தலா இருந்தா நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். ஏன்னா அந்த எம்எல்ஏவை நம்ம அடிக்கடி பார்ப்போம். அதனால ஒரு அந்த கட்சியை பற்றி நம்மளுக்கு தெளிவா தெரியும். ஏன்னா அது லோக்கல்ல நடக்கக்கூடிய ஒரு எலெக்ஷனா இருக்கும். ஸோ நம்மளுக்கு தெளிவா தெரியும் அந்த வேட்பாளர் பற்றி. ஆனா அதுவே ஒரு பாராளுமன்ற எலெக்ஷன் அப்படிங்கும்போது ஒரு எம்பிக்கான தேர்தல், நிறைய தொகுதிகள்ல அந்த தொகுதிகளுக்கான எம்பிஸை வந்து நம்ம அடிக்கடி அவ்வளோ ஈஸியா வந்து நம்ம வந்து பார்க்க முடியறது இல்லை. இல்லாட்டினா வந்து அந்த எம்பி நம்ம தொகுதிக்காக என்ன பண்றாங்க அப்படிங்கிறதும் நம்மளுக்கு பெருசா வந்து ஒரு விசிபிலிட்டி இருக்கிறது இல்லை. அவங்க நிறைய வேலை பண்றாங்க, நம்மளுக்கு நிறைய நிறைய இடங்கள்ல வந்து ஒரு சாலை அமைக்கிறக்கோ நிறைய விஷயங்களுக்கு அவங்க ஒர்க் பண்றாங்க. பட் நம்மளுக்கு அது வந்து விசிபிளா தெரியறது இல்லை. ஸோ நீங்க எந்த ஓட்டு எந்த வேட்பாளருக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கள பத்தி முதல்ல தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அவருடைய பாஸ்ட் என்ன, அவர் எத்தனை வருஷமா இந்த கட்சியில இருக்காரு, இதுக்கு முன்னாடி அந்த கட்சியில என்னென்ன பதவியில இருந்திருக்கிறாரு, அவர் மக்களுக்காக என்னென்ன நலன் பண்ணியிருக்காரு. ஸோ நிறைய பேருக்கு தெரியும், நிறைய அரசியல் தலைவர்கள் லோக்கல்ல இறங்கி லோக்கல் பீப்புளோட இருந்து அவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. ஸோ உங்க ஏரியால நிற்கக்கூடிய தலைவர் வந்து என்னென்ன மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களுக்காகவோ இல்லாட்டி உங்கள் பகுதியில இருக்க மக்களுக்காகவோ பண்ணியிருக்காரு அப்படின்னு யோசிச்சு பார்த்து சரியான தலைவருக்கு உங்க ஓட்டை போடுங்க. நீங்க ஓட்டு போடுறது நம்ம வந்து தமிழ்நாட்டுல வந்து ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஓட்டு போட போறோம். ஸோ அந்த ஓட்டிங் டே அன்னைக்கு வந்து நீங்க சரியான நேரத்துக்கு ஆஹ் உங்களுடைய போல் பூத்துக்கு போங்க. போகும்போது சரியான ப்ராப்பரான ஒரு ஐடி கார்டு எடுத்துட்டு போங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஓட்டர் ஐடியை எடுத்துட்டு போங்க. ஓட்டர் ஐடி இல்லாதவங்க வேறு சில ஐடிக்களையும் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. அந்த அந்த எந்தெந்த ஐடிக்களை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத வந்து நான் ஒரு லிஸ்ட் தர்றேன் பாருங்க. ஸோ பேசிக்கா நம்ம ஒரு பாஸ்போர்ட் யூஸ் பண்ணலாம், சில தடவை வந்து டிரைவிங் லைசன்ஸை யூஸ் பண்ணலாம், PAN card, ration card, passbooks இந்த மாதிரி விஷயங்களை கூட யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு பதினாலு பை பதினைந்து ஐடி கார்டுகளை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த லிஸ்ட்டை பார்த்துட்டு நீங்க முடிந்த அளவுக்கு ரெக்கமெண்டட் என்னன்னா ஐடி ஓட்டர் ஐடி கொண்டு போறதுதான். பட் உங்க இடத்துல ஓட்டர் ஐடி இல்லாத பட்சத்துல நீங்க வேறு சில கார்டுகளை பயன்படுத்தி கூட உங்க ஓட்டை உங்களால போட முடியும். நீங்க மட்டும் ஓட்டு போட்டா பத்தாது, உங்க ஃபேமிலியில இருக்க எல்லாரையும் கண்டிப்பா ஓட்டு போட சொல்லுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸை ஓட்டு போட சொல்லுங்க, உங்க கொலீக்ஸை ஓட்டு போட சொல்லுங்க. நீங்க ஓட்டு போடுற இடத்துக்கு தேவையில்லாத பொருட்கள் எல்லாம் கொண்டு போக முடியாது. ஏன்னா போலீஸ் பாதுகாப்புலாம் இருக்கும். உங்க வெ சொந்த வெஹிக்கிள் எல்லாம் பக்கத்துல வரைக்கும் எடுத்துட்டு போக முடியாது. ஸோ தேவையில்லாத பொருட்களை வந்து நீங்க ஓட்டு போடும்போது கையில கொண்டு போகாதீங்க. நீங்க ஓட்டு போடுறதுக்கு வரிசையில லைனா நிற்கும் போது நீங்க போல் பூத்துக்கு வெளியில வந்து அவங்க ஒட்டியிருப்பாங்க, இந்த இந்த பர்டிகுலர் தொகுதிக்கு இடத்துக்கு எந்தெந்த வேட்பாளர்கள் போட்டி போடுறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த லிஸ்ட்டை மறுபடியும் ஒரு டைம் கிளியரா பார்த்துக்கோங்க. நீங்க எந்த வேட்பாளரை வந்து தேர்ந்தெடுக்க போறீங்க, அவங்களுடைய சின்னம் என்ன அப்படிங்கறத அதுல போட்டிருப்பாங்க. அதை தெளிவா பார்த்துட்டு உள்ள போங்க. அதே மாதிரி நீங்க ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் நீங்க யாருக்கு ஓட்டு போட்டீங்களோ அவருக்கு நேராக தான் அந்த லைட் எரிஞ்சிச்சா அப்படிங்கறத செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த VVPAT மிஷின் இருக்கும். அந்த VVPAT மிஷின்லையும் நீங்க போட்ட நீங்க எந்த வேட்பாளருக்கு ஓட்டு போட்டீங்களோ அந்த அதை அதை அது சம்பந்தப்பட்ட அந்த அவங்களுடைய சின்னமோ இல்லாட்டி அவருடைய பேரோ அவருடைய முகமோ தெரியுதா அப்படிங்கிறதையும் நீங்க அதில் பார்த்துக்கோங்க. நான் போன தடவையும் போன ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போட்ட வீடியோலையும் இதே தான் சொல்லியிருப்பேன். நீங்க நோட்டாவுக்கு ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி நூறு டைம் யோசிச்சுக்கோங்க. நோட்டானால எந்தவித பிரயோஜனமும் கிடையாது. அது நம்மளுக்கு வந்து நோட்டா இவ்வளோ ஓட்டு வாங்கிருச்சு அப்படிங்கிறத சொல்றதுல நம்மளுக்கு பெருமையும் இல்லை. நல்லதோ கெட்டதோ நீங்க ஏதாவது ஒரு வேட்பாளருக்கு ஓட்டு போடுங்க. ஏன்னா அதுதான் ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். நீங்க இந்த நம்ம உங்க தொகுதியில ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்க அது சம்பந்தப்பட்ட ஒரு வேட்பாளருக்கு ஓட்டு போடுங்க. தயவு செஞ்சு நோட்டாவுக்கு ஓட்டு போடாதீங்க. அது எந்த விதத்திலும் யாருக்கும் பிரயோஜனமே கிடையாது. கடைசியா இந்த தேர்தல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான தேர்தல். இந்தியா ரொம்ப வேகமா வளர்ந்து வரக்கூடிய நாடு. ஸோ இப்ப நாம தேர்ந்தெடுக்க போற ஒரு தலைவர் வந்து அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு இந்தியாவுக்கு தேவையான முன்னேற்றத்தை செய்ய போறாங்க. நம்ம நாட்டுல இருக்க ஒவ்வொருத்தங்களுக்கும் ஹெல்ப் பண்ண போறாங்க. ஸோ நல்லா யோசிச்சு சரியான தலைவரை தேர்ந்தெடுங்க. யாரும் ஓட்டு போட மறக்காதீங்க. ஏப்ரல் பத்தொன்பது மறந்துடாதீங்க.